இந்த ஒரு சீக்ரெட் தெரிஞ்சதுனாவே வீட்லயே நீங்க செம சூப்பரா தட்டடை செய்யலாங்க. அதுவும் செம கிறிஸ்பியா மொறு மொறு மொறுன்னு. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதை 1/4 கப் பொட்டுக்கடலை, 10 பல் பூண்டு, ஒரு வர மிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு இது நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சிக்கோங்க. இன்னொரு பக்கம் ஒரு பேன்ல 1.5 கப் பச்சரிசி மாவு, கொஞ்சம் எள்ளு, தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம பொட்டுக்கடலை அரைச்ச கலவையும் அது கூட போட்டுக்கலாம். இது கூடவே ஊற வச்ச கடலை பருப்பை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமா பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வெண்ணெயை சேர்த்து காய்ச்சின 1/4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஊற வச்சிருந்த கட்டி பெருங்காயத்தோட தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நான் இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சதும் ஒரு வாழை இலை எண்ணெய் தடவி மேலே இன்னொரு வாழை இலையை வச்சு நல்லா இந்த மாதிரி திரட்டிக்கலாம். திரட்டி இல்லை நீங்கள் எண்ணெய் கவர் வச்சு செய்யறதுனால செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு அழகாக குட்டி குட்டியாக ஷேப் எடுத்து எண்ணெய் மிதமான சூடு காஞ்சதுமே அதை போட்டு பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னாவே நிஜமாவே வீட்டிலே கம கமக்கும் சூப்பரான தட்டடை 10 நிமிஷம் ரெடி ஆயிடுங்க.